Hi friends, welcome to Dhana Ravi Arusuvai Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி செய்ய போகிறோம், கருப்பு உளுத்தங்களி. இந்த கருப்பு உளுந்தோட பனவெல்லமும் சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ஆரோக்கியமான ரெசிபி. வாங்க இந்த டேஸ்டான கருப்பு உளுந்தங்களியை செய்யலாம்.
செய்யலாம். அதுக்காக 200 கிராம் உளுந்து எடுத்துக்கலாம், கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். 350 கிராம் பனவெல்லம் எடுத்துக்கலாம். கேஸ் பற்ற வச்சு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா வறுத்து வரணும். நல்லா மீடியம் தீயில வச்சுக்கோங்க. மீடியம் தீயில வச்சு நல்லா கலக்கி கொடுத்துட்டே இருக்கலாம். கருப்பு உளுந்து நல்லா ஒரு 1/4 மணி நேரமாக வறுத்துட்ருக்கேன். நல்லா இப்போ வாசனை வருது. இதை எப்படி கருப்பு உளுந்துனால நம்மளுக்கு எப்படி செவந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது. இதை எப்படி டேஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். இதை பிளேட்டில் கொட்டிக்கலாம். இதை நல்லா கல்லில் அப்படியே நசுக்கி பாருங்கள். பாருங்கள், நல்லா பொன்முருவில் வந்துடுச்சு பாருங்கள். நல்லா பாதியாக உடஞ்சி நல்லா வருது. இதை கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டு பார்த்தா நல்லா சவுண்டு வரும் பாருங்கள். எல்லாம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இதை கொஞ்சம் மிக்சியில் அரைக்கணும், அதனால் நல்லா ஆற விடலாம். பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். இது வறுப்புறதுக்கு டிஃபன் அரிசி சேர்த்துக்கணும். அதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் டிஃபன் அரிசி சேர்த்துக்கிறேன். புழுங்கலரிசி இல்லைன்னா பச்சரிசி ஏதாவது சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொரிஞ்சு வரணும். லைட்டாக வறுத்து கொடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது அதே தட்டிலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு இருக்கிற தட்டிலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா பரப்பி விடுங்க. இது ஒரு 1/4 மணி நேரம் ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணலாம். வறுத்த கருப்புளுந்து அரிசி ஏலக்காய்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கருப்புளுந்து புழுங்கலரிசி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை ஃபைன் பவுடராக அரைச்சின்னு வந்துடலாம். கருப்புளுந்து நல்லா அரைச்சாச்சு. எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஆனால் கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கருப்புளுந்து எந்த அளவு எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கலாம். கப்பு டம்ளர் எது அளவோ உங்கள் மெஷர்மெண்ட் அளவு எடுத்துக்கோங்க. நான் 200 கிராம் அளவு இது எடுத்துருக்கிறேன். 200 கிராம் வறுத்த கருப்புளுந்தை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலக்கலாம். நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலைங்க. இப்படியே நல்லா கலக்கி விட்டுடுங்க. பேன் எடுத்துக்கலாம். 1 கப் கருப்பு உளுந்து அரைச்ச மாவு எடுத்தோம். அதுக்காக எடுத்துக்கலாம். 1.75 கப் அளவு சேர்த்துக்கலாம். 1 கப் தண்ணி அளவு சேர்த்துக்கலாம்.
வெள்ளத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பனை வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்புறம் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கப்பில் கருப்பு உளுந்து எடுத்தோமோ அந்த கப்பில் பாதி நெய் சேர்த்துக்கலாம். கப்பளவு செக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெயில் கூட சேர்த்து செய்யலாம்.
இது நல்லெண்ணெயும் நெய்யும் சேர்த்து செய்யறதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்கள் வெறும் நல்லெண்ணெயில் தான் இந்த கருப்புளுந்து செய்வாங்க. இது ரெண்டும் பாதி பாதி எடுத்துக்கலாம். கேஸ் பற்ற வச்சு இப்போ கருப்புளுந்து களி செய்யலாம். அதுக்காக தண்ணியை சேர்த்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கடாயை அடிகனமான பாத்திரத்தை அப்படியே வச்சு விஸ்கு வச்சு கலக்கினே இருக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. நல்லா வெந்துட்டு வருது பாருங்கள், நல்லா ஆவி வருது. தண்ணி ஃபுல்லாக வற்றி வந்துடுச்சு. இப்போது வெள்ளை கரைச்சலை சேர்த்துக்கலாம். பனை வெள்ளை கரைச்சலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெள்ளத்தில் நிறைய தூசி இருக்கும், அதனால் வடிகட்டி சேர்த்துக்குங்க. நல்லா கொதி வருது. நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்கும் நல்லா, அதனால் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். மீடியம் தீயிலே வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்தோடனே மீடியம் தீ பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருங்க. வெல்லம் சேர்த்ததுனால இப்போ இந்த மாதிரி மேலே தெரிக்கும். இப்போ மூடி வச்சு குக் பண்ணலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கொதி வருது. இப்போது 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும் எண்ணெய், ஒரேடியாக எல்லாம் சேர்க்காதீங்க. 3 ஸ்பூன் இப்போ சேர்த்துட்டு ஒரு முறை கலக்கி கொடுக்கலாம். முதல்ல நல்லெண்ணெய் சேர்த்தோம். இப்போது 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு கலந்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதனால தான் ரெண்டு கலந்து சேர்த்து சாப்பிடுங்க. இப்போது நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலக்கி கொடுக்கலாம். புளுத்தங்களி பாதிக்கு மேலே நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா சுண்டியே வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போது முதல்ல 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டோம். இப்போ திருப்பி 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயும் நெய்யும் ஒரே முட்டை சேர்க்கக்கூடாது, இடையிடையே கொஞ்சமாக விட்டு விட்டு தான் சேர்க்கணும். இப்போது இதையும் நல்லா ஒரு முறை கலக்கி கொடுக்கலாம். வச்சு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். டெக்கரேஷனுக்காக முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 15 முந்திரி பாதியாக உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா நெய்யில் கோல்டன் கலரில் பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பிளேட்டில் எடுத்துருங்க. வெள்ளரி பழ விதை சேர்த்துக்கலாம். அதை நெய்யிலே சேர்த்து வறுத்து கொடுத்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். பவுல் இல்லைனா எதனா ஒரு வீட்டில் இருக்கிற எந்தாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இதை ப்ரெஷ்லேயே நல்லா சுற்றி சேர்த்துக்குங்க. இது நம்ம விருப்பம் தான், முந்திரி மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். இது சாரப்பருப்பும் லைட்டாக சேர்த்து திருப்பியும் நல்லா இறுகி வருது பாருங்கள். இன்னொரு 5 நிமிஷத்தில் பரிமாறலாம். இப்போது 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுங்க. நல்லெண்ணெயும் நெய்யும் நல்லா மேலே நல்லா வருது பாருங்கள். இப்போ தான் உளுத்தங்களி ரெடி ஆயிடுச்சு. உளுத்தங்களி வெந்துடுச்சான்னு ரெடி ஆகிறதுக்கு நல்லா ஒரு கிண்ணத்தில் தண்ணி தெளிச்சுக்கோங்க. கையை நல்லா நனைச்சிக்கோங்க. இப்படி தொட்டு பாருங்கள். நம்ம கையில் ஒட்டக்கூடாது. இதுதான் உளுத்தங்களி வெந்ததுக்கு அடையாளம். நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு பக்கத்துக்கு வந்தால் தான் உளுத்தங்களி கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் உளுத்தங்களி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இப்போ பரிமாறலாம். இப்போது கண்ணாடி பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெள்ளரி விதை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துக்கலாம். நேரம் ஆறட்டும். இதை கட் பண்ணி காமிக்கிறேன்.
தோல் நீக்காத கருப்புளுந்தோட பனவெல்லமும் சேர்த்து செய்யறதுனால இது ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. இந்த உளுத்தங்களியை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உளுத்தங்களி உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபியை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். DHANA RAVI அறுசுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.